சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, சிரியாவை நிர்வகிக்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை, மீண்டும் உறுதிப்படுத்திய இஸ்ரேல், இஸ்ரேலுடன் புதிய மோதலில் சிரியா நுழைய முடியாது கிளர்ச்சியாளர்கள் குழு, தகர்க்கப்பட்ட ரஷ்யாவின் எண்ணெய் நிலைகள் அதிரடி காட்டிய உக்ரைன், சதி செய்த துருக்கி, ஈரானிடம் போட்டுக் கொடுத்த சிரியா முன்னாள் ஜனாதிபதி அசாத், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் ராணுவம் சிரியாவினை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதை தொடர்ந்து சிரியாவிற்குள் தங்களது படைகளை ஊடுருவ செய்துள்ளன. தனது நாட்டின் பாதுகாப்பு கருதியே இஸ்ரேல் ராணுவம் சிரியாவிற்குள் ஊடுருவியதாக தெரிவித்தது. இருப்பினும் இஸ்ரேல் ராணுவத்தின் இந்த செயல்பாட்டினை துருக்கி மற்றும் எகிப்து எதிர்த்து கண்டனங்கள் செய்தன. இந்நிலையில் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக இஸ்ரேல் ராணுவம் ஒரு தகவலினை மீண்டும் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தின் தலைமை அதிகாரி ஹெர்சி ஹலேவி ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகளில் உள்ள துருப்புகளிடம் சிரியாவில் என்ன நடக்கிறது என்பதில் நாங்கள் தலையிடவில்லை என்று கூறினார். சிரியாவை நிர்வகிக்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று ஹலேவி கூறியுள்ளார். இங்குள்ள இஸ்ரேலிய குடிமக்களின் பாதுகாப்பை தீர்மானிக்கும் விடயத்தில் நாங்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி தலையிடுகிறோம். கோலன் ஹைட்ஸ் சமூகங்களில் விடயங்களில் தலையிடும் எண்ணம் இல்லை, அதை செய்ய மாட்டோம். நாங்கள் அதை தொழில் ரீதியாகவும் சரியாகவும் செய்கிறோம். நாங்கள் அதை உறுதியுடன் செய்கிறோம் என்று கூறினார். இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேலுடன் புதிய மோதலில் நாடு நுழைய முடியாது என்று சிரியாவின் கிளர்ச்சியாளர் குழு கூறுகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகளில் ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை இஸ்ரேலிய படைகள் கைப்பற்றிய நிலையில் மற்றொரு போருக்கு சிரியா மிகவும் சோர்ந்து போய்விட்டது என்று எதிர்க்கட்சித் தலைவர் அஹ்மத் அல் ஷாரா கூறுகிறார். இஸ்ரேலியர்கள் சிரியாவில் துண்டிக்கப்பட்ட எல்லையை தெளிவாக கடந்துவிட்டனர். இது பிராந்தியத்தில் ஒரு புதிய நியாயமற்ற விரிவாக்கத்தை அச்சுறுத்துகிறது என்று அல் ஷாரா Telegram இல் ஒரு அறிக்கையில் கூறினார். இருப்பினும் பல ஆண்டுகளாக போர் மற்றும் மோதலுக்கு பிறகு சிரியாவில் சோர்வு புதிய மோதல்களில் நுழைய அனுமதிக்கவில்லை. அசாத் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பிறகு இஸ்ரேல் சிரிய ராணுவ நிலைகள் மீது நூற்றுக்கணக்கான வான்வழி தாக்குதல்களை நடத்தியது மற்றும் தற்காப்பு என்று அது கூறும் பகுதியை கைப்பற்றியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா நிலவரத்தை பொறுத்தவரையில் பதற்றமான சூழலே காணப்படுகிறது. ரஷ்ய துருப்புகளுக்கு எரிபொருள் விநியோகத்தின் முக்கிய ஆதாரமாக இருக்கும் எண்ணெய் நிலையத்தை ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் ஓரியோல் பிராந்தியத்தில் உள்ள ஸ்டீல் ஹோர்ஸ் எனப்படும் எண்ணெய் உற்பத்தி கட்டுப்பாட்டு நிலையத்தை குறிவைத்து உக்ரைனிய ஆளில்லா விமானங்கள் நள்ளிரவில் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் தாக்குதலுக்கு இலக்கான இந்த எண்ணெய் நிலையம் உக்ரைன் எல்லையிலிருந்து சுமார் நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த தாக்குதலில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டாலும் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என ரஷ்யாவின் ஓரியோல் மாகாண ஆளுநர் ஆண்ட்ரே கிளிச்கோ தெரிவித்தார். தாக்குதலின் போது பதினோரு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதற்கு முன் உக்ரைன் ட்ரோன்கள் ரஷ்ய எண்ணெய் வசதிகளை அடிக்கடி இலக்கு வைப்பது இந்த தாக்குதலின் மூலம் தெளிவாகிறது. இதனை உக்ரைன் அதன் இராணுவ இலக்காக கருதுகிறது. ஆனால் ரஷ்யா இதை தீவிரவாத செயல்கள் என வகைப்படுத்துகின்றன. இதனைத் தொடர்ந்து உக்ரைனின் இராணுவ நடவடிக்கைகள் ரஷ்யாவின் எண்ணெய் நிலைகளை தாக்கும் நோக்குடன் அதிகரித்துள்ளன. குறிப்பாக ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள சில கிராமங்கள் தற்போது உக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ளன. இந்த தாக்குதலால் ரஷ்யாவின் எண்ணெய் விநியோகத்தில் தாக்கம் ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வரும் ரஷ்யா உக்ரைன் யுத்தமானது இரண்டில் ஒன்று பார்ப்பது போல இரு நாடுகளும் தங்களது அதிகூடிய ஏவுகணைகளை ஆயுதங்களை கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா விதிக்கப்படவுள்ள பொருளாதார தடையால் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள செர்பியாவின் முக்கிய எரிவாயு சப்ளையர் நிறுவனத்திற்கு எதிராக பொருளாதார தடைகளை அறிமுகப்படுத்த அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது என்று செர்பியாவின் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தடைகள் ஜனவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் என்று செர்பியாவுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலெக்சாண்டர் வுசிக் தெரிவித்துள்ளார். ஆனால் இதுவரை அமெரிக்காவிடமிருந்து தொடர்புடைய எந்த ஆவணங்களையும் அவர் பெறவில்லை என்றார். செர்பியா கிட்டத்தட்ட முற்றிலுமாக ரஷ்ய எரிவாயுவை நம்புகிறது. அதனை அண்டை நாடுகளில் உள்ள குழாய்கள் மூலம் பெறுகிறது. இந்த எரிவாயு பின்னர் பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரி ஆஃப் செர்பியா மூலம் விநியோகிக்கப்படுகிறது. இது ரஷ்யாவின் அரசு எண்ணெய் நிறுவனமான ஹாஸ்ப்ரோம் நெஃப்டுக்கு பெரும்பான்மையாக சொந்தமானது. இந்நிலையில் தடை விதிக்கும் ஆவணங்களை பெறுவதற்கு பிறகு அமெரிக்காவுடனும் ரஷ்யாவுடனும் ஆலோசனை நடத்துவோம் என அலெக்சாண்டர் வுசிக் தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவுடனான நட்பு உறவுகளை பாதுகாப்பதோடு தடை விதிக்கும் நாடுகளுடனும் உறவுகளை காப்பாற்ற முயற்சிப்பதாக கூறினார். செர்பியா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணையும் முயற்சியில் இருந்தாலும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு மேற்கத்திய நாடுகள் விதித்த தடைகளில் இணையாமல் இருக்கிறது. சிரியா ஐம்பது ஆண்டுகள் நீடித்த அசாத் குடும்பத்தின் ஆட்சியானது சிரியாவின் கிளர்ச்சியாளர்களால் கடந்த ஞாயிறன்று முடிவுக்கு வந்தது. சிரியாவின் ஜனாதிபதி அவரது குடும்பத்துடன் சிரியாவிலிருந்து தப்பி தற்போது ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். சிரியாவில் அசாத் தலைமையிலான ஆட்சி ஒழிக்கப்படும் முன்னர் கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கி ஆதரவளிப்பதாக அசாத் ஈரானிடம் புகார் அளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டு ஈரானிய அதிகாரிகள் வெளிப்படுத்தியுள்ள தகவலில் அசாத்தின் ஆட்சியை கவிழ்க்க சன்னி கிளர்ச்சியாளர்களுக்கு துருக்கி தீவிரமாக ஆதரவளித்து வருவதாக ஈரானிய வெளி விவகார அமைச்சரிடம் அசாத் புகார் அளித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிரியாவின் நீண்டகால உள்நாட்டு போரில் அசாத்தை ஈரான் ஆதரித்தது. ஆனால் அவர் தூக்கி எறியப்பட்டது ஈரானுக்கு அது பேரிடி என்றே கூறப்படுகிறது. முன்பு அல் கொய்தாவுடன் இணைந்து செயல்பட்ட கிளர்ச்சியாளர்கள் படை முக்கிய நகரங்களை கைப்பற்றி தலைநகரை நோக்கி முன்னேறியது. இந்நிலையில் டிசம்பர் இரண்டாம் தேதி அன்று அசாத் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சியை டமாஸ்கஸில் சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது அவரை பதவி நீக்கம் செய்ய துருக்கி தீவிர முயற்சிகள் முன்னெடுப்பதாக அவர் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஈரான் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்றும் அசாத்துக்கு அமைச்சர் அராக்சி உறுதியளித்துள்ளார். மறுநாள் அராக்சி துருக்கிய வெளி விவகார அமைச்சர் ஹக்கன் ஃபிடானை சந்தித்து கிளர்ச்சியாளர்களின் முன்னேற்றங்களுக்கு துருக்கியின் ஆதரவு குறித்து ஈரானின் ஆழ்ந்த கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளார். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி புதன்கிழமை தெரிவிக்கையில் அசாத்தின் ஆட்சி கவிழ்ப்பு என்பது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் திட்டத்தின் விளைவு என்று கூறினார். இது மட்டுமின்றி சிரியாவின் அண்டை நாடுகளில் ஒருவருக்கும் பங்கு இருப்பதாகவும் அதனைத் தொடர்ந்து செய்து வருவதாகவும் அவர் கூறினார். அவர் நாட்டின் பெயரை குறிப்பிடவில்லை, ஆனால் துருக்கியை குறிப்பிடுவதாகவே பேசப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.